அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் கைதான ஞானசேகரன் பற்றி மேலும் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக கோட்டூர்புரம் காவல் நிலையம் சார்பாக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளி யார் என்பதை விசாரணை மேற்கொண்டு வரப்பட்டது. இந்த விவகாரத்தில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குறிப்பாக அந்த மாணவியிடம் குற்றவாளிகள் யார் என்பதை அடையாளம் காண்பதற்காக அடையாள அணிவகுப்பு நடத்தப்பட்டது. மேலும் இந்த குற்றவாளியுடைய பின்புலமாக பார்க்கும் பொழுது கோட்டூர்புரம் பகுதி நடைபா நடைபாதை பகுதியில் பிரியாணி கடை நடத்தி வந்ததும் அவர் பெயர் ஞானசேகரன் என்பதும் தெரிய வந்தது. குறிப்பாக இவர் மீது ஏற்கனவே மந்தவெளி, மயிலாப்பூர், வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் தற்போது நிலுவையில் இருப்பதாக தெரிய வந்தது. மேலும் அவர் கோட்டூர்புரம் மண்டபத்தெரு பகுதியில் வசித்து வந்ததும், மேலும் அதே பகுதியில் இவர் பிரியாணி கடை நடத்தி வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இது போன்ற ஒரு சம்பவத்தில் அவர் ஈடுபடும் பொழுது தனது பிரியாணி கடை மூடிவிட்டு அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதிக்குள் தனியாக இருக்கக்கூடிய பெண்களிடமும் அதே போல சக மாணவர்கள் ஒன்றிணைந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களை அடர்ந்த பகுதியிலிருந்து மறைந்து நின்று வீடியோ எடுத்து அவர்களை மிரட்டி வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இதே போன்ற ஒரு வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் ஒரு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு அந்த வழக்கம் இழுவரக்கூடிய நிலையில தற்போது மீண்டும் அவர் மீது இது போன்ற ஒரு குற்றம் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் மீது நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இவர் இன்று மாலை கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு முழுமையான விவரம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அறிவியல் ஆதாரங்களோடு அவரை கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் வருங்காலங்களில் இது போன்ற சம்பவம் நடக்காமல் நடைபெறாமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் காவல்துறை சார்பாகவும் எடுக்கப்படுவதாகவும், அதே போல பல்கலைக்கழகம் சுற்று சுற்றுவதுமாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பும் காவல் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிவேதா.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் கைதான ஞானசேகரன் பற்றி மேலும் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை சம்பவத்தில் கைதான ஞானசேகரன் பற்றி அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக வளாகம் அருகே பிரியாணி கடை நடத்தி வந்துள்ளார்.
வாகனத்துடன் இணைக்கப்பட்ட கடையில் பிரியாணி விற்ற ஞானசேகரன் இரவில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டே பாலியல் புகாரில் சிக்கி கைதான ஞானசேகரன் எப்படி வெளியே வந்தார் என்று கேள்வியானது தற்போது எழுந்துள்ளது. ஆண் நண்பர்களுடன் இருக்கும் மாணவிகளை வீடியோ பதிவு செய்து அதை காட்டி மிரட்டி வன்கொடுமை செய்துள்ளார் ஞானசேகரன். ஆண் நண்பர்களுடன் இருக்கும் மாணவிகளை வீடியோ பதிவு செய்து அதை காட்டி மிரட்டி வன்கொடுமையில் ஈடுபட்டு
பாரத ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளில் அவரை வணங்கி மகிழ்ந்து போற்றிடுவோம். நல்லாட்சி, ஒற்றுமை, முன்னேற்றம் என்ற அவரது கொள்கை வழியில் என்றும் பாடுபடுவோம். கே Annamalai, தலைவர், தமிழக பாரதிய ஜனதா.